இன்றைக்கி இந்த வீடியோ மூலம் மறைந்த ஒரு தலைவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். சமீபத்தில் மறைந்த ஒரு தலைவர், அதாவது கேப்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜயகாந்த், நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜாதகம் ஏன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவரை பற்றி நிறைய பேசுகிறாங்க, ஆனால் உண்மையே இல்லை. இப்போ நம்ம அவருடைய ஜாதகத்தை கராஸ்கோப்பை வச்சு நம்ம அவருக்கு என்ன நடந்தது, அவருடைய மரணம் எப்படிப்பட்டதாக இருக்கும், உண்மையில் இயற்கையான மரணமா துர்மரணமா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறாங்க. ஆகஸ்ட்டு இருபத்தி ஐந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இதில் இவங்க பிறந்திருக்கிறாங்க. இவருடைய லக்னம் கும்ப லக்னம். இவருடைய ராசி துலாம் ராசி. இப்போ நீங்கள் இந்த லக்னத்தையுமே ராசியுமே பாருங்கள். லக்னத்துக்கு ஒம்போதில் ராசி அமையுது. ஒன்பதாவது வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அப்போ இந்த பிறவியில் இந்த நபர் பாக்கியங்களை அனுபவிக்க பிறந்திருக்கிறார். பாக்கியம் அதாவது லட்சுமி தானம், அதாவது லட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு பணம் நல்லா புழங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். லக்னத்துக்கு ஒன்பதாவது வீடாக சந்திர லக்னம் அமையுது. அதாவது இந்த பிறப்பிற்கு சந்திர லக்னத்தை வச்சு நம்ம பார்க்கணும். இப்போ சந்திர லக்னம் லக்னத்துக்கு ஒன்பதாவதாக ராசி வருது. நம்ம பொதுவாக எல்லாருமே ராசியை வச்சு தான் பலன் பார்ப்பாங்க. ஜோதிடர்கள் லக்னத்தை வச்சு பலன் பார்ப்பாங்க. இப்போ இவருடைய கிரக நிலைகள் எவ்வாறு அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
இப்போ லக்னம் கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே என்ன மாதிரியான பலன்? பொதுவாக கும்பராசி கும்ப லக்னம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். ஆனால் திறமைகள் வெளியில் வராது. இந்த கும்பராசிக்கே ஒரு உருவம் கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. குடம், ஒரு குடத்தை கொடுத்துருப்பாங்க. அந்த குடம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த குடம் போல தான் இந்த ராசி அப்படிங்கும்போது இந்த குடத்துக்குள்ளே ஒரு விளக்கு வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அது அதனுடைய வெளிச்சம் வெளியே தெரியுமா? தெரியாது. அப்போ குடத்தில் நிரப்பப்பட்ட ஒரு பொருள் போல தான் இந்த ராசி இருப்பாங்க. வெளியில் இவங்களுடைய புகழ் பரவாது, அதுக்கு தகுந்த மரியாதை கிடைக்காது. இவங்களுக்கு எவ்வளவு தான் திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை வெளிக்கொணருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடும். இப்போ அவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சராகி மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினச்சாங்க. ஆனால் அவருடைய எண்ணம் நிறைவேறவே இல்லையே. இந்த கும்ப லக்னத்துக்கு உள்ள அமைப்பு இதுதான். ஏகப்பட்ட திறமைகள் இந்த ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த திரை, அதாவது அவங்களுடைய திறமைகள் திரையிடப்பட்டது போல் மறைக்கப்பட்டு இருக்கும், வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் கொடுக்காது. அடுத்தது இவருடைய ரெண்டாவது பாவகம் அப்படிங்கிறது குருவின் வீடான மீனராசி. அவர் எங்கே இருக்காருன்னா மூணாவது வீட்டில் இருக்காங்க. மூணாவது வீட்டில் இருக்கும்போது இப்போ ரெண்டாவது வீடு என்ன சொல்லுவோம்? தனம், குடும்பம், வாக்கு எல்லாமே சொல்லுவோம். இந்த ரெண்டாவது வீடை பார்க்குறவங்க யாருன்னா சனி பகவான். எட்டில் இருக்க சனி பகவான் பார்க்குறாங்க. அப்போ இவர் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதாவது ஓப்பனாக சொல்லணுன்னா சனியம் பிடிச்ச மாதிரி தான் இவர் குடும்ப சூழ்நிலை. பின்னாடி வரும் பாருங்கள்.
அதாவது குடும்பம் அப்படிங்கிறது மனைவி, குழந்தைகள் எல்லாத்தையும் தான் சொல்லும். எட்டாவது வீடு, அதாவது எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்க சனி பகவான் இரண்டாவது வீட்டை பார்க்கறதுனால குடும்பத்தில் அவ்வளோக்கா அனுசரணைகள் இருக்காது. என்னடா இவங்க ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க பிரேமலதா, இவங்க எல்லாம் ஒத்துமையாக தானே இருக்கிறாங்க. வெளிப்பார்வைக்கு ஒத்துமையாக தான் இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சி பிரமுகரோ இல்லை ஒரு பெரிய மதிப்புமிக்க மனிதர்களோ குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை வெளிக்கொணராமல் தான் பார்த்துக்குவாங்க. அவங்கள அனுசரித்து போகிற மாதிரி தான். இப்போ லக்னத்தை வந்து பார்ப்போம். லக்னத்துக்கு உரிய சனி பகவான் எட்டில் அமர்ந்துட்டாங்க. அப்போ லக்ன பாவகம் என்னாச்சுன்னா கெட்டு போயிடுச்சு. எட்டில் லக்னாதிபதியே மறைஞ்சிட்டாரு அப்படிங்கும்போது இவரால் பிரயோஜனம் இருக்காது. பிரயோஜனம் இருக்காது அப்படின்னா என்னென்னா, இவருக்கு நல்ல ஒரு யோசனைகள் தோன்றாது. அந்த யோசனைகளை கொடுப்பதற்கு ஒரு ஆலோசகர் இருக்கணும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய சேனல்ஸ்லாம் போட்டிருப்பாங்க, ராவுத்தர் ராவுத்தர்னு. அதாவது இவருடைய நண்பர் இவருக்கு மூளையாக செயல்பட்டிருக்கார், எல்லாமே அவர் தான் பார்த்துருக்காங்க. அப்போ இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், இவருடைய செயல்திறன் அங்கே இல்லாமல் அந்த ராவுத்தருங்கிற ஃப்ரெண்டு தான் இவருக்கு எல்லா வகையிலையுமே உதவிகரமாக இருக்காங்க. ஒரு லக்னம் லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு உதவியாக ஒரு நபர் வரணும். வந்தால் தான் அந்த லக்னம் பலப்படும். இல்லைன்னா தாந்தோன்றித்தனமாக போயிடுவாங்க. இப்போ இந்த விஜயகாந்த் அவர்களுக்கும் லக்னம் லக்னாதிபதி எட்டில் மறைஞ்சிட்டாங்க அப்படிங்கும்போது அவருக்கு எப்படி சொல்கிறதுனா ஆலோசனைகள் வழங்குறதுக்கு இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஒரு அமைச்சர் தேவை. அவர் தான் ராவுத்தர். இப்போ ரெண்டாவது வீடு பார்த்தோம். ரெண்டாவது வீட்டுக்குரிய குரு பகவான் மூணில் போய் இருக்காங்க. மூணில் போய் இருக்காங்கன்னா ரெண்டாவது வீட்டுக்குரிய குரு பகவான் மூணில் இருந்தால் மூணாவது வீடு வெற்றி ஸ்தானம். அப்போ குடும்பம் வெற்றிகரமாக நடத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துருக்கணும்.
அதையும் நடத்தினாங்க. குடும்பத்தை நல்லா வெற்றிகரமாக தான் நடத்தியிருக்காங்க. ஆனால் குடும்பத்தால் இவருக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன் அப்படின்னா மூணாவது வீட்டில் இருக்கும் குரு பகவான் தனித்த நிலையில் இருக்கிறாரு. அதாவது தனித்த நிலையில் இருக்கும் குரு பகவான் நல்ல விஷயங்களை செய்ய மாட்டார். அப்படிங்கும்போது இவருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுப்பதற்கு இந்த குரு பகவானும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அடுத்து நாலாவது வீடு. நாலாவது வீட்டுக்குரிய சுக்கிரன் எங்கே இருக்காங்க அப்படின்னா ஏழாவது வீட்டில் இருக்காங்க. லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் இருக்காங்க. ஏழாவது வீடு சிம்ம வீடு. சூரிய பகவான் ஆட்சியாக இருக்காங்க அங்கே. இப்போ சுக்கிரன் வந்து அங்கே அஸ்தமனம். அப்போ அங்கே ஆட்சி யார்? சூரிய பகவான். இப்போ லக்னாதிபதிக்கு ஏழில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிட்டாங்க. யாருக்கிட்ட? சூரிய பகவான்கிட்ட. சுக்கிரன்கிறது சொத்துக்களையும் சொல்லலாம். இப்போ நாலாவது வீடு, நாலாவது வீடு வீடு, வண்டி, வாகனம், உடல்நிலை, இது எல்லாத்தையுமே சொல்லும். அப்போ இங்கே நாலாவது வீட்டுக்குரியவன் சூரியன்கிட்ட போய் அகப்பட்டுக்கிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரசியல்வாதிகளால் இவர் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது நாலாவது வீடு சொத்துக்களை சொல்லும் இல்லையா, அந்த சொத்துக்களை அரசியல், அதாவது அரசாங்கம் எடுத்திருக்கு. அதாவது பல கோடிக்கு போகக்கூடிய சொத்துக்களை முடக்கி வெறும் இடிக்கப்பட்டிருக்கு. யாராலன்னா சூரிய பகவானால். ஏன்னா இந்த நாலாவது வீட்டுக்குரிய சுக்கிரன் சூரியன் அஸ்தமனம் ஆயிட்டாங்க.
நான் அரசியலுக்கு வரும்போது நான் சொன்னேன், கல்யாண மண்டபம், கல்லூரி இதெல்லாம் பாதிக்கப்படும், நம்மளுடைய வருமானம் எது எல்லாத்தையுமே நான் சொல்லி வருமான வரித்துறை கொண்டு வருவோம். அது பார்த்து அந்த கட்டின கல்யாண மண்டபம் இன்னைக்கு இடிச்சாங்க. ஆனா அரசாங்கம் கொடுத்து எட்டு கோடி ரூபா, அதோட வேல்யூ வந்து எழுபது கோடி ரூபா சார். நான் அறுபது கோடி இழந்துதான் இருக்கேன். அப்ப நான்
அப்படிங்கும்போது அந்த விஷயம் நடந்திருக்குது. அடுத்து அஞ்சாவது வீடு. அஞ்சாவது வீடு புதனுக்குரிய வீடு. அஞ்சாவது வீடு என்ன சொல்லும்? சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களையும் சொல்லும், குழந்தைகளை சொல்லும். இந்த அஞ்சாவது வீட்டுக்குரிய புதன் ஆறில் மறைஞ்சிட்டாங்க. ஆறில் மறைஞ்சிட்டாங்க. மறைந்த புதன் நிறைந்த மதிதான். புத்தியை அறிவை கொடுப்பார் தான். ஆனால் அங்கே கேது பகவான் சேர்ந்துருக்காங்க. இங்கே வந்து புதன் தனித்து இருக்கணும். இந்த குரு மாதிரியே புதன் தனித்து இருந்ததுன்னா அவருடைய எதிரிகள் எல்லாமே தவிடுபடியாக இருப்பாங்க. அதாவது ஆறாவது வீடுங்கிறது கடன், நோய், எதிரியை சொல்லும் இல்லையா? இந்த புதன் மட்டும் அங்கே இருந்து இந்த கேது அங்கே இல்லைனால் இவருடைய எதிரிகள் தவிடுபடியாக ஆகியிருப்பாங்க. யார் மாதிரினா, மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் ராமச்சந்திரன், அதாவது எம்ஜிஆர் என்று அழைக்கப்படுகிறோம் இல்லையா, அவர் மாதிரி சிம்ம சொப்பனமாக எதிரிகளுக்கு விளங்கினார். அவர் மாதிரி ஆயிருப்பார் இவர். ஆனால் இதை கெடுத்துருச்சு இந்த கேது. ராகு கேதுக்களின் வலைக்குள்ள இந்த ஐந்தாம் பாவகம் புதன் சிக்கிட்டார். இப்போ ஐந்தாம் பாவகத்தை யார் பார்க்குறா அப்படின்னா, பத் பத்து பத்தாவது பார்வையாக சனி பகவான் பார்க்குறார். எட்டில் இருக்க சனி பகவான் பத்தாவது பார்வையாக அந்த ஐந்தாம் வீட்டை பார்க்குறாங்க. அப்போ இந்த சனி பகவான் வந்து கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது போன பிறவியில் நீங்கள் என்ன சேர்த்து வச்சிங்களோ அதை கொடுக்கறது தான் அந்த சனி பகவானுடைய வேலை. அதே மாதிரி இப்போ அவருக்கு ஐந்தாம் பாவகம் புத்திரர் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு இந்த சனி பகவானின் ஆசையினால் புத்திர யோகம் உண்டாயிருக்கு. ரெண்டாவது பத்தில் இருக்க செவ்வாய் ஐந்தாம் பாவகத்தை பார்க்குறாங்க. பத்தில் இருக்க செவ்வாய் ஐந்தாம் பாவகத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த செவ்வாய் போல் ஒரு மகனும் இந்த சனியை போல் ஒரு மகனும் இருப்பாங்க. அதாவது செவ்வாய் போலன்னா அடாதடியாக நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு ஆளாக ஒரு நபர் இருப்பார். இன்னொரு நபர் எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் மந்த புத்தியாக தான் இருப்பாங்க. அப்படி ரெண்டு குழந்தைகள். அடுத்து ஆறாவது பாவகம். ஆறாவது பாவகம் சந்திரனின் வீடாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த சந்திரனே எங்கே ஒம்போதில் உக்காந்துருக்குறாங்க. ஆறாம் வீட்டுக்கு உரியவன் ஒன்பதாவது வீட்டில் உக்காந்துருக்குறாங்க. அப்போ கடன், நோய், எதிரி இதெல்லாம் யாரால் உருவாகும் அப்படின்னா ஒரு பெண்ணால் தான் உருவாகும். சந்திரன்கிறது பெண். அப்போ இந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் சந்திர பகவான், அதாவது சொத்துக்களை அழிக்கிறதுக்கு ஒரு பெண்ணால் சொத்துக்கள் அழியும் நிலைமையை உண்டாக்கி இருப்பார்.
நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், அந்த விஜயகாந்த் அவர்களுடைய கட்டிடம், அதாவது விஜயகாந்த் கட்ட சொல்லலை, கட்ட சொன்னதே பிரேமலதா அவர்கள் தான். அவரால் கட்டப்பட்ட அந்த கட்டிடம் அரசாங்கத்தால் இடிக்கப்பட்டு நஷ்டமாயிருச்சு. ஐம்பத்தாறு கோடியோ என்னமோ சொன்னாங்க, ஐம்பது கோடி பக்கம் வரும் அந்த இடம். வெறும் ஆறு கோடி தான் விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு வீடியோவில் கூட விஜயகாந்த் சொல்லியிருப்பாங்க, என்னுடைய மனைவியால் தான் அதை கட்டணும், அவங்க விருப்பப்பட்டு தான் கட்டினாங்க அப்படின்னு. அந்த அவங்க பெண்ணால் கட்டப்பட்ட அந்த கட்டிடம் அரசாங்கத்தால் சூறையாடப்பட்டு நஷ்ட ஆயிருக்கு. மனைவியால் அந்த விஷயம் நடந்திருக்கு. ஆனால் வீடியோவில் அவர் அதெல்லாம் கேர் பண்ணிக்கவே இல்லை. என் மனைவியால் தான் அது போச்சுன்னு வருத்தப்படவே இல்லை. அவர் கேஷுவலாக அவர் எடுத்துக்கிட்டார். ஆனால் அவர் ஜாதகம் அதை சொல்லுது. இப்போ ஆறாவது வீடு பார்த்துட்டோம். சந்திரன் வந்து ஒம்போதில் இருக்கிறதுனால சொத்துக்களை அழிக்கிறது ஒரு பெண்ணு அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஆறாவது வீட்டில் புதன் கேது இருக்காங்க. அப்போ இவருக்கு நோய் நொடிகள் வர்றது எப்படியா இருக்குன்னா, புதன் சம்பந்தமாகவும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்க ராகுவின் சம்பந்தமாகவும் வரும். ராகு அப்படின்னாலே என்னன்னு நினைக்கிறீங்க? விஷம், பாய்சன். இந்த கேது அப்படின்னா மாந்திரீகம், அதாவது சேவினை பில்லி சூனியம் அப்படிங்கிறது தான் அது. அப்போ இவருக்கு நோய் ஆறாவது வீட்டில் தானே இருக்குது, புதன் கூட கேது இருக்குது. அப்போ ஆறாவது வீட்டில் ஆறாவது வீடு நோயை சொல்லக்கூடியது. எதனால் இவருக்கு நோய் வரும் அப்படின்னா பாய்சன், பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்க ராகு, அதாவது மருந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வசிய மருந்து, அது மாதிரி ஒரு மருந்துகளால் இவருக்கு நோய் ஏற்படும். அடுத்து ஏழாவது வீடு. ஏழாவது வீடு அப்படிங்கிறது சூரியனுடைய வீடு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நாலாவது வீட்டுக்குரிய சுக்கிரன் அங்கே ஏழாவது வீட்டில் சூரியன்கிட்ட அஸ்தமனம் ஆயிட்டாங்க. அப்போ ஏழாவது வீட்டில் இருக்கிறது யார்? சூரியன் மட்டும்தான். அப்போ சூரியன் தான் அங்கே ஆட்சியாக இருக்கிறாங்க. பவர் அவருக்கு தான் இருக்குது, சுக்கிரனுக்கு இல்லை. அப்போ இவர் வந்து இவருடைய நண்பர்கள் எந்த வழியில் வருவாங்கன்னா அரசியல் வழியில் வருவாங்க. ரெண்டாவது, இந்த சுக்கிரன் நாலாவது வீட்டுக்கு உரியவராக இருக்கிறதுனால சுக்கிரன்கிறது கலை இலக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் வரும். ரெண்டாவது, மூணாவது வீட்டில் இருக்க குரு பகவான், அதாவது மூணாவது வீடு அப்படிங்கிறது கலைத்துறையை சொல்லும். அந்த மூணாவது வீட்டுக்குரிய குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையால் ஏழாவது வீட்டை பார்க்குறாங்க. அப்போ குரு வந்து மூணாவது இடத்துல இருக்கும்போது அந்த கலை சம்பந்தமான விஷயங்களை ஏற்படுத்துகிறாரு. அப்போ இவருக்கு நண்பர்கள் அரசியல்வாதிகளாகவும் கலைத்துறையைச் சேர்ந்தவர்களாகவுமே இருப்பார்கள். அடுத்து எட்டாவது வீடு. எட்டாவது வீடு புதனின் வீடு. அதாவது எட்டாவது வீடு புதனின் வீடு. இந்த எட்டாவது வீட்டில் லக்னாதிபதியே வந்து அமர்ந்திருக்காரு. கும்ப லக்னாதிபதி இங்கே எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறது. சொந்த வீட்டுக்கே சூனியம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். இப்போ ஒரு விதி சொல்லுது என்னென்னா, சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருந்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லுது. தொண்ணூறு வயது வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. லக்னாதிபதியாகவும் சனி பகவான் வந்து அவரே கர்ம, அதாவது ஆயுள் காரகனாகவும் கர்மக்காரகனாகவும் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால ஆயுள் தீர்க்கம் குறைஞ்சபட்சம் அவங்க தொண்ணூறு தொண்ணூத்தொன்று வரும் அவங்களுடைய. அதுவும் புதன் வீட்டில் இருக்காங்க. அந்த புதன் எங்கே இருக்காங்கன்னா ஆறாவது வீட்டில் இருக்காங்க. அப்போ புதன் வந்து எட்டுக்கும் உடையவராக இருந்து அவரே பன்னிரெண்டில் இருந்தால், நல்லா கவனிச்சுக்கோங்க, புதன் எட்டுக்கு உரியவர், அவர் பன்னிரெண்டாவது வீட்டில் இருந்தாருனால் அவர் இப்போ இறந்துருக்க மாட்டாங்க, ஆயுள் கெட்டி. ஆனால் அந்த புதன் எங்கே இருக்காங்க? ஆறாவது வீட்டில் இருக்காங்க, பின்னோக்கி போயிருக்காங்க. பன்னிரெண்டாவது இடம் அப்படிங்கிறது முன்னோக்குதல், ஆறாவது இடம்ங்கிறது பின்னோக்கி போதல். அப்போ எட்டாம் வீட்டுக்கு, அதாவது ஆயுளை கொடுக்கக்கூடிய காரக கிரகமான புதன் ஆறில் போய் மறைஞ்சிருக்காங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா புதன் மறைகிறது நல்லது. அப்போ புதன் மறையும் போது அவளுக்கு ஆயுள் தீர்க்கத்தை கொடுத்துருக்குறோம். ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிறது தொண்ணூறு வயசு. ஆனால் அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்காங்க. அப்போ கேதுவோட வேலை என்னென்னா குறைக்கிற வேலை. அப்போ அந்த ஆயுள் தீர்க்கத்தை குறைக்கிற வேலையை அவர் செஞ்சுருக்காரு.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது வீடு. ஒன்பதாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. அங்கே சந்திரன் இருக்காங்க. அவர் ஆறாவது வீட்டுக்கு உரியவர். அதான் நம்ம பார்த்தோம். அதாவது கடன், நோய், எதிரி இவங்கெல்லாம் யாராக இருப்பாங்கன்னா பெண்ணாக தான் இருப்பாங்க. இப்போ அவருடைய அரசியல் பிரவேசத்தில், அதாவது ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரெண்டு பேர்த்துக்கும் வாக்குவாதம் இருந்தது. அப்போ ஒரு பெண் வந்து எதிரியாக இருக்கிறதுக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பத்தாவது இடம். இந்த பத்தாவது இடம் அப்படிங்கிறது செவ்வாயோட வீடு, விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கார். இவர் மூணாவது வீட்டுக்கும் உரியவராக இருக்கிறார். மூணுக்கும் பத்துக்கும் உரிய செவ்வாய் பத்தாவது வீட்டில் ஆட்சியாக இருக்காங்க. அப்போ பத்தாவது வீட்டில் ஆட்சியாக இருக்காங்க அப்படிங்கும்போது இவர் வாங்கியிருக்க நட்சத்திர சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனிச்சாரத்தில் இருக்காங்க. செவ்வாய் சனிச்சாரம், அதாவது செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகவே ஆகாது, சண்டையாக தான் இருக்கும். ஆனால் வந்து இங்கே பத்தாவது அதிபதியாக ஆட்சியில் இருந்தாலும் சனி பகவானின் சாரத்தை வாங்கியிருக்காங்க. அந்த சனி பகவான் வாங்கின சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சாரம். ஒன்பதாவது வீட்டு அதிபதி சாதம், அதாவது சந்திரனுடைய சாரத்தில் நிற்கிறாங்க. அப்போ இந்த சந்திரனுக்கு இரண்டாவது வீட்டில் இந்த செவ்வாய் வருது. இப்போ சந்திர ராசி பிரகாரம் ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிறத சொல்லும். அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது அடிதடி சொல்லலாம். அதாவது ரவுடிங்கிறது வேற, ஒரு கோபம் வேகம் அப்படிங்கிறது வேற. இந்த ரெண்டாவது விஷயம் கோபம் வேகம் அப்படிங்கிறது பிளட் சர்க்குலேஷன்லாம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இவர் தான் இந்த செவ்வாய் தான் காரகம். அப்போ சந்திரராசிக்கு ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது வாக்குஸ்தானத்தை சொல்லுது. அப்போ இவருடைய வாக்கு எப்படி இருக்குன்னா அடிதடியாக இருக்கும், தடாலடியாக பேசுவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் எப்பயுமே நாக்கை துருத்தி துருத்தி தான் பேசுவார். ஏய் அப்படின்னு பேசுவார். நாக்கை மடக்கி எனக்கு வரமாட்டேங்குது, எப்படின்னு தெரியல, எனக்கு வரல. நாக்கை க மடித்து கடிப்பார் பாருங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த செவ்வாய் பகவான் தான். ஏன்னா இவரே வந்து நாலாவது பார்வையாக லக்னத்தை பார்க்குறார். அப்போ அந்த வேகம், சுறுசுறுப்பு எல்லாத்தையும் கொடுக்கறது யாருன்னா இந்த செவ்வாய் பகவான் தான். பத்தாவது வீட்டில் இருக்க செவ்வாய் நாலாவது பார்வையாக லக்னத்தை பார்க்குறாங்க. அப்போ இந்த நபர் வந்து செவ்வாயின் ஆதிக்கத்தில் வர்றாங்க. அப்போ செவ்வாயின் ஆதிக்கத்தில் வரும்போது அந்த வேகம், அவர் நடித்த படங்கள் எல்லாமே பாருங்கள் அடிதடி படமாக தான் இருக்கும். எல்லா படத்துலையும் தன்னுடைய வேகத்தையும் கோபத்தையும் காமிச்சிருப்பாங்க. அதே போல் வெளி தோற்றத்துக்கு அவர் அந்த மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அது மாதிரி இருக்காது. ஏன்னா அவர் செவ்வாய் வந்து சனி பகவானுடைய சாரத்தை வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ சனி பகவான் மந்தக்காரகன். இவர் சினிமா துறையிலையும் சரி வெளியிடங்கள்லையும் கோபமாகவும் வேகமாகவும் ஆவேசமாகவும் பேசியிருந்தாலும் இவர் ரொம்ப சாந்தமாக தான் இருப்பார். அமைதியான பேர் வழியாக தான் இருப்பார். குடும்பத்தில் அமைதியாக இருப்பாங்க. அடுத்து பதினொன்றாவது வீடு. பதி